78வது அபிமானமிக்க சுதந்திர தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு மூன்றாவது நாளாகவும் ஒத்திகை நடவடிக்கைகள் இடம்பெற்றன. சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் தேசிய நாமல் உயனவின் நிறுவனர் வணக்கத்துக்குரிய வனவாசி ராகுல தேரர் இவ்வாறு தெரிவிக்கின்றார்.
කරන්නේ 78 වෙනි නිදහස් උත්සවය. මේ 78 වෙනි නිදහස් උත්සවය
இம்முறை 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். நாம் சுதந்திர காற்றை அனுபவிக்கும் அதேவேளை எமது நாட்டில் உள்ள அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து இலங்கை பிரஜைகள் என்ற அடிப்படையிலும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையிலும் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தையும் கருத்தில் கொண்டு அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து இனபேதமின்றி இலங்கையை கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எமது நாடு அரசியல், கட்சி, இனம், மதம், மதத் தலைவர்கள் என்ற அடிப்படையில் பிரிந்துள்ளது. அவ்வாறு இருக்கையில் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கோ அபிவிருத்தி செய்வதற்கோ எந்த ஒரு அரசாங்கத்துக்கோ ஜனாதிபதிக்கோ முடியாது. நாம் கடந்த காலங்களை மேற்கொண்டு வந்த வேலைத்திட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும். இதன் காரணமாக நாம் கொண்டாட உள்ள 78வது சுதந்திர தினம் இனம் என்ற அடிப்படையில், இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் எவ்வித இன மத அரசியல் பேதமின்றி நாம் கொண்டாட வேண்டும்.
ජනාධිපතිවරයාටත් පුළුවන් කමක් නැහැ. අපි මෙතෙක් කාලයක් ගෙනාපු මේ ක්‍රමවේදයන් වෙනස් කරන්න ඕන කාලය දැන් ඇවිදිලා. ඉතින් ඒක නිසා මේ 78 වෙනි නිදහස් උත්සවයේ සමරන්න අවශ්‍යයි අපි ජාතියක් හැටියට, ශ්‍රී ලාංකිකයින් හැටියට කිසිදු ආගම් භේදයකින්, ජාති භේදයකින්, දේශපාලන භේදයකින් තොරව.
இதேவேளை 72வது உலக அழகுராணி போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய அனோதி குணசேகர இம்முறை சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
රටක් විදිහට අපි මේ සමරන්නේ අපේ 78 වන ජාතික නිදහස් දිනය. ඇත්තටම රට නියෝජනය කරපු පුද්ගලයෙක් විදිහට.
நாடு என்ற அடிப்படையில் நாம் 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். எமது நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி நாட்டு பிரஜை என்ற அடிப்படையில் உலகிலேயே அதிசிறந்த நாடு இலங்கையாகும். அதற்கான காரணங்கள் பல உள்ளன. எமது நாட்டு பிரஜைகள் மிகவும் சிறந்தவர்கள். உதாரணமாக அனர்த்த நிலைமைகள், யுத்த நிலைமைகள், பொருளாதார பிரச்சனைகளை நாம் கடந்த காலங்களில் முகம் கொடுத்துள்ளோம். மாறாக இதன் காரணமாக நாம் பின்னடைவை அடைந்ததில்லை. அண்மையில் டித்வா அனர்த்த நிலைமைகளினால் நமது நாட்டு பிரஜைகளுக்கு பாரிய சேதங்கள் ஏற்பட்டன. இருந்தாலும் எமது நாட்டு மக்கள் அவர்களுக்காக முன்னின்று செயற்பட்டார்கள். அதுதான் எமது நாட்டு மக்களிடம் காணப்படுகின்ற அதிசிறந்த பண்பாகும். இந்த சிறந்த பண்பை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடியும். இன மத பேதங்களை மறந்து அனைவரும் நம் நாட்டுக்காக ஒன்றுபட்டு செயற்படுவோம். இது எம் அனைவரதும் பொறுப்பென்று நினைத்து செயற்படுவோம். சிறந்த நாட்டை கட்டியெழுப்பதற்காக அனைவரும் ஒன்றிணையுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.